ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் எல்லாருமே வந்து நமக்கு சாதகமான விஷயங்களை வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறவங்க தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு வந்து எந்த விதத்தில் உண்மை இல்லை அப்படின்னு எனக்கு புரியலை. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் வந்து நம்ம வந்து யாரையுமே வந்து வேணாம் வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோங்கிறத தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவங்க அவங்க சுயநலத்துக்காக தான் நம்மளை வந்து யூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படின்னோடனே, ஏன் இப்படியெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னோடனே, அம்மா அதுதான் உண்மையும் கூட. ஒரு சில விஷயத்தில் வந்து நம்மளுக்கெல்லாம் வந்து விதம் ஒரு விதம் பண்ணுறோம் செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதையெல்லாம் எடுத்து காட்டுகிறதுக்காக நம்ம தான் வந்து ஒரு ஒருத்தரை வந்து மனசார வந்து நினைக்கிறோமே தவிர, அவங்க அவங்களுக்கு உள்ள விஷயத்தில் வந்து நம்ம யாருக்கும் வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்ட்டு நினைக்கல அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். சப்போர்ட்டிவ்ங்கிறது நம்மள அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான இதாக தான் இருக்கும். நீங்கள் வந்து உனக்கு புரிஞ்ச விஷயத்த நீ வந்து புரிஞ்ச மாதிரி இது பண்ணுற, எனக்கு புரியுது. ஆனால் அதெல்லாம் நம்ம வந்து இப்போ இப்போ இருக்கிற நிலமைக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு இதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வரும் வராதுங்கிறத தாண்டி நம்மளுக்கு இதுக்கு அடுத்ததில் எந்தெந்த விஷயத்தில் நம்ம என்னென்ன மாதிரியான ஒரு சில இதை வந்து நம்ம பார்த்து இது பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு புரியாத விஷயத்தை பற்றி நான் யோசிக்க விரும்பலை. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பிடிக்கும் பிடிக்காம இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து சரியாக நடந்துக்கிறதுல தான் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது. ஏன்னா எதுக்குமே வந்து நம்மளுக்கு இதுக்கு விஷயத்தில் வந்து நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்களா, இல்லை அவங்களுக்கு தேவையான இதில் தானே நம்மள வந்து யூஸ் பண்ணிக்க பார்த்துக்கிறாங்க அப்படின்னோடனே, அதெல்லாம் விடுங்க விட்டுரு, அதெல்லாம் நம்மளுக்கு இப்போ தேவையில்லாத விஷயம், நம்ம அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போகிறதுல தான் வந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷங்கிறதே இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நான் இல்லைங்களப்பா, எனக்கு எல்லாமே வந்து தெரியும். ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து மெனக்கெட்டு நம்ம ஒரு சில விஷயத்த வந்து பண்ணுறத காட்டியும் நம்மளுக்கு அதுக்கு எடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்த நம்ம வந்து மாற்றிக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து இது பண்ணிக்கிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து போக போக உங்களுக்கு எல்லாத்துலேயும் வந்து யார் யார் வந்து நல்லவங்க கெட்டவங்க அப்படிங்கிறது புரியும், புரியாமல் இருக்காது. ஒரு விதத்தில் நம்ம யாரையும் நம்ம சரியாக வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கான காரணங்கிறது நம்மளை அதில் வந்து இது பண்ணிக்காமல் இருக்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியலை, புரியாமல் இல்லை.
ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம எடுத்துக்காட்டாக நம்ம வச்சுக்கிறதுக்கான காரணங்கிறது எது எதோ அது தான் நம்ம வந்து சரியாக வந்து பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கப்புறம் வந்து எந்த விஷயத்துலையும் நான் வந்து புரிஞ்சுக்காமல் இல்லை, வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை நம்ம தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் இதுக்கு மேலே இதையெல்லாம் வந்து விட்டுட்டு வேலையை பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அதெல்லாம் உண்மை. இதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து எதுக்காகவும் வந்து சரி பண்ணணும்னு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. அது அதுக்கு அந்தந்த விஷயங்களை வந்து நம்மளுக்கு இருக்கிறதுக்கான காரணங்கள்.